Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்பம் தொடர்பில் நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பதற்றமான சூழல். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. களனியில் பாதிக்கப்பட்டுள்ள தொடரூந்து சேவைகள். குளியாப்பட்டிய இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மேலும் சில உடற்பாகங்கள் கண்டுபிடிப்பு. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. குளியாப்பட்டிய இளைஞர் கொலை விவகாரம் விசாரணையில் சிக்கிய அரசியல்வாதிகள். முல்லைத்தீவு நகரை சுற்றி வட்டமிடும் உலங்கு வானூர்தி. திருகோணமலையில் நடந்த துயரம், மர்ம நபர்களால் வாள்வெட்டுக்கு இலக்கான தந்தை மற்றும் மகன். தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்ப கோரலின் போது நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்றி நான்கு விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் எண்பத்தி நான்கு சதவீதமானவை தற்போதைக்கு கணினி மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக நியமனம் பெற்றுள்ள இரண்டாயிரம் கிராம அலுவலர்களை அஸ்வசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அஸ்வசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணனி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினருக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் செகான் சேமசிங்க கூறியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிராக பிரஜா சக்தி அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல், வீண் விரயம் ஆகியவற்றுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்குவதற்கு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு அவர்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு தயாரான நிலையில் போலீசார் பேனரை அகற்றியதால் போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். இலங்கைக்கு மேலாக வளிமண்டலத்தின் கீழ்மட்டத்தில் தென்படுகின்ற வளிமண்டலவியல் இடையூறின் காரணமாக மழையுடனான வானிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தென் மாகாண கரையோர பிராந்தியங்களில் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடற் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்யுகின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். களனி மற்றும் யாயிலை தொடருந்து நிலையங்களுக்கிடையில் சமிஞ்சை விளக்கு தொகுதிகள் செயலிழந்துள்ளதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக களனி தொடக்கம் ராகமை வரையான தொடருந்து பாதையில் புகையிரதங்களின் பயணம் தடைப்பட்டுள்ளது. இதனால் களனி தொடக்கம் ராகமை வரையான தண்டவாள பாதையில் பல இடங்களில் பல தொடருந்துகள் இடைநடுவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ராகமை அருகே காட்டுப்பகுதியொன்றில் நிறுத்தப்பட்டுள்ள புகையிரதம் ஒன்றின் பயணிகள் பெரும் அவதியை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குளியாப்பிட்டிய சுசித் ஜெயவம்சவின் சடலத்திற்கு அருகில் மற்றுமொரு சடலத்தின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஹலவத்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் சடலத்துடன் எலும்புகளை கண்டெடுத்துள்ளதுடன் இதுவரை தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என ஹலவத்த புலனாய்வு நிலைய ஆய்வுக்கூடம் தெரிவித்துள்ளது. இந்த மனித எலும்புகள் ஏழு மாதங்களுக்கு முன்பு புதைக்கப்பட்டவை எனவும் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட சுசித் ஜெயவன்சவின் சடலத்திற்கு அருகில் இந்த எலும்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மாதம்பே போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள பனிரெண்டாம் காட்டுப்பகுதிக்குள் ஆணொருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஹலவத்தை பிரிவு குற்றப்புலனாய்வு ஆய்வுக்கூடத்தின் போலீஸ் பரிசோதகர் திஸ்ஸ பண்டார உள்ளிட்ட குழுவினர் காட்டுப்பகுதிக்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். சுசித்தின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு சற்று தொலைவில் உள்ள மரத்தின் அடியில் எலும்புகளுடன் கூடிய சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் நீண்ட கால்சட்டை அணிந்திருந்தமையும் கால் சட்டையின் கீழ்ப்பகுதி தெரிவதில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் அணிந்திருந்த கால் சட்டையின் பெல்ட்டையும் அவர் அணிந்திருந்ததாக நம்பப்படும் இரண்டு செருப்புகளையும் வேறொரு இடத்தில் கண்டுபிடித்துள்ளனர். இது தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்ததை அடுத்து நீதவான் சம்பவ இடத்திற்கு வந்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் எலும்புகளுடன் கூடிய சடலம் களவத்தை பிரதான வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டமை குறித்து நாடளாவிய ரீதியிலுள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் எலும்புகளுடன் சடலத்தை அடையாளம் காண இதுவரை யாரும் வரவில்லை என கூறப்படுகின்றது. குறித்த சடலத்தை காட்டில் வாழும் விலங்குகள் தின்றுவிட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மையில் கொலை செய்யப்பட்ட குளியாப்பிட்டிய இளைஞனின் எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் எலும்புகளுடன் இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவை போலீசாருக்கு எதிராக போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சிலாபம் விஜய கட்டுப்பத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் மூன்று சிறுவர்களை ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் கைது செய்திருந்தனர். இந்நிலையில் குறித்த சிறுவர்களை போலீசார் கடுமையாக தாக்கி காயப்படுத்தியதாக அவர்களின் பெற்றோர் சிலாபம் போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். காயமடைந்த சிறுவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். இதனையடுத்து ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு எதிராக போலீஸ் மகளிர் மற்றும் சிறுவர் பணியக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் வடமேல் மாகாணத்தில் உள்ள மற்றொரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதியிடமும் விசாரணை நடத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடைய சுசித் ஜேவம் என்ற இளைஞன் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டுக்கு சென்றிருந்த போது காணாமல் போயிருந்தார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மாதம்பை பனிரெண்டாம் காட்டுப்பகுதிகளிலிருந்து இளைஞனின் சடலத்தை மீட்டிருந்தனர். குறித்த இளைஞன் பதினேழு வயது யுவதியை காதலித்து அவரை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொள்ள மறுத்தமையே கொலைக்கான காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மாதிபரின் மனைவி இந்த வழக்கின் முக்கிய சந்தேக நபர் உறவினர் எனவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த கொலை தொடர்பில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கின் முக்கிய சந்தேக நபரான பெண்ணின் தந்தை அவரது மனைவியை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைப்போம் என கூறி ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் போலீசாரை தவறாக வழிநடத்தியதாகவும் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். மேலும் இக்கொலையின் பிரதான சந்தேக நபரான சிகிடி வடமேற்கு மாகாணத்தில் உள்ள பல சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வடமேற்கு மாகாணத்தில் சட்டத்தரணிகளான இரண்டு சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளிடமும் சிகிடி சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தொலைபேசி வலையமைப்புகள் தொடர்பான விசாரணையின் போது சிகிடி அந்த நாட்களில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு தொடர்ச்சியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதன் பிரகாரம் எதிர்காலத்தில் ஏனைய அரசியல்வாதிகளிடமும் வாக்குமூலம் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் இளைஞனை அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும் ஆனால் இறந்த விதம் இதுவரையில் வெளியாகவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் இலங்கை விமானப்படையினர் கண்காணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஈழத்து மக்கள் மட்டுமல்லாது புலம்பெயர் தமிழர்களும் ஒவ்வொரு வருடமும் தமிழின அழிப்பு நாளான மே மாதம் பதினெட்டாம் தேதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட மக்களை மக்கள் நினைவு கூறுகின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் இராணுவ போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலே முள்ளிவாய்க்கால் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். அந்த வகையில் இவ்வருடம் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகி இருக்கும் நிலையில் என்றும் இல்லாதவாறு கடந்த இரு தினங்களாக உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வருடமும் அஞ்சலி நிகழ்வு கெடுபிடிகளுக்குள் தானா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கைத்துறை பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் தந்தையும் மகனும் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் வீட்டில் இருந்த உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு வயதுடைய தந்தையும் இருபத்தி இரண்டு வயதுடைய மகனும் படுகாயமடைந்துள்ளதாகவும் மகன் ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தந்தை திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்துள்ளனர். முன் கோபத்தினால் இச்சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.